கண் கலங்குற மணிமேகலை ஜீ தமிழில் பட்டுன்னு இப்படி உண்மையை உடைச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். So cook with Comali show மூலியமாக பிரபலமான விஜய் மணிமேகலை பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் டிவியை விட்டு முழுசாக போய் ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவை பார்த்தீங்கன்னா மிர்ச்சி விஜயோட சேர்ந்து தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இந்த ஷோவில் நடுவர்களில் ஒருத்தராக இருக்கிற பாபா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா மணிமேகலையை கலாய்க்கிற வீடியோவும் அதுக்கு அவங்க பண்ணுற லூட்டிகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. இதற்கிடையே மணிமேகலை டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் மனசு உடைஞ்சு அழுது கண்ணீர் விடுற காட்சிகள் எல்லாமே வெளியாகி வைரலாகிட்டு வருது. இதுக்கு இப்போ மணிமேகலையினுடைய ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அதாவது அந்த வீடியோவில் மணிமேகலை என்ன பேசுகிறாங்கன்னா, நான் கடந்த 8 வருஷமாக தொகுப்பாளினியாக இருக்கிறேன். ஒரு காமெடி நிகழ்ச்சியில் வாய்ப்பு கிடைச்சப்போ இவங்க ஆங்கர் லீட் கொடுப்பாங்க, லிங்க் கொடுப்பாங்க, இவங்கள பர்ஃபார்ம் பண்ண விட்டால் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இப்போ மணிமேகலை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆங்கரிங் வருமானம் சொல்கிற அளவுக்கு இப்போ மாறி போயிடுச்சு. நம்பிக்கையை வச்சு உழைச்சா எதையுமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கி பேசினாங்க மணிமேகலை. இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ரசிகர்கள் இந்த வீடியோவை பார்த்து I love you Manimegalai, நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறீங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே விஜய் டிவி பார்க்குற ரசிகர்கள் நீங்கள் மணிமேகலை விஜய் டிவியில் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.